ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நெல்லை டவுனில் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு அருண் நர்சிங் ஹோம் மற்றும் மெகபூப் பணி அருணா டிரஸ்ட் இணைந்து வாகையடி முனையில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு மதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் கே.எம்.ஏ.நிஜாம் தலைமை வகித்தார். திருநெல்வேலி மாநகராட்சி இருபத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் உலகநாதன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக திருநெல்வேலி மாவட்ட வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட செயலாளர் நயன்சிங், கூடுதல் செயலாளர் விநாயகம், வாகையடி முனை வியாபாரிகள் சங்க தலைவர் ஸ்டீபன், வியாபாரி சங்க செயலாளர் கருப்பசாமி ஆகியோர் கலந்து கொண்டு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் அருண் நர்சிங் ஹோம் நிர்வாக இயக்குனர் ராமையா பிள்ளை, மருத்துவர் பாக்கியம் பார்வதி, மதிமுக மாவட்ட துணைச் செயலாளர் டி.எம்.நடராஜன், மதிமுக பாளை பகுதி செயலாளர் ஆல்வின் பெர்னாண்டோ, பேட்டை பகுதி செயலாளர் கோல்டன் கான், மதிமுக மானூர் ஒன்றிய செயலாளர் கொம்பையா பாண்டியன், ஆட்டோ ஓட்டுநர் சங்க தலைவர் ஈஸ்வரமூர்த்தி உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மதிமுக பொதுக்குழு உறுப்பினர் சுந்தரலிங்கம் சிறப்பாக செய்திருந்தார்.